பொதுவாக சொல்லுவேன், நல்லி அவர்களை பற்றி சொல்கின்ற போது இந்த முதல்ல சொன்னது கடையேழு வள்ளல்கள் இருந்தார்கள், கடை வைத்த முதல் வள்ளல் நல்லி என்று நான் ஒவ்வொரு அரங்கத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதை இன்னைக்கு நிறைய பேர் அதை லைசன்ஸ் வாங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக என்ன சொல்லலாம்? பொதுவாக ஒரு பிள்ளைக்கு வந்து அரங்கேற்றம் ஆகின்ற போது நல்ல நாள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்ல நாள் பார்க்கணும் அப்படின்னு உடனே இந்த ரெண்டு பேர்த்தையும் போய் சொன்ன உடனே என்ன பண்ண, உடனே மொபைல் ஃபோன் எடுத்தாங்க. சரி, அந்த இந்த காலத்துல பஞ்சாங்கத்துக்கு பதிலாக மொபைல்லையே நல்ல நாள் பார்த்தலாம்னு நினச்சா தொலைபேசியில் கூப்பிடுறாங்க. எங்க? நல்லி கடைக்கு. அவருடைய பிஏவுக்கு, என்னங்க நீங்கள் நல்ல நாள் பார்க்க சொன்னால் நல்லி என்னைக்கு இருக்காரோ அந்த நல்லி நாள் தான் நல்ல நாள். அந்த அளவுக்கு அவர் அழகாக சொன்னார். பட்டு மாளிகை என்றார் இந்த விழாவுக்காக. எல்லாருமே புடவையில் அந்த பார்டர்ல என்ன கோடுகள் இருக்கு அந்த கோட்டை தான் பார்ப்பாங்க, அந்த பட்டு கோட்டையை தான் பார்ப்பாங்க. அந்த பட்டு கோட்டையை பார்க்கின்ற போது கண்டிப்பா அதுக்கு ஒரு சிறப்பான இந்த விழாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு விழாவினுடைய முதல்வராக முன்னிலை திரு பத்மஸ்ரீ நல்லி ஐயா அவர்கள் இருக்கின்றார். அவரை நாம் வணங்குகின்றோம். ஒரு அருமையான விழாவை எடுக்க வேண்டும் என்றால், அதாவது அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் from the rose garden. The rose garden என்பதற்கான ஒரு பெயர் என்ன அப்படின்னாலே ரூஸ்வெல்ட். நீங்க போய் கூகுளில் பாருங்க, ரோஸ் கார்டன் என்பதற்கு ஒரு அருமையான பெயர் வந்து ரூஸ்வெல்ட். அவர் கரெக்டாக எதையுமே வந்து கோடு போட்டு கரெக்டாக செய்யணும். அதனால ரூல்ஸ் வெல்ட் அப்படின்னு கூட நான் அவர் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக விளங்குகிற அவரை பார்க்கின்றேன், பாராட்டுகின்றேன். இந்த அரங்கத்தினுடைய இந்த அமைப்பினுடைய மிகச்சிறந்த ஒரு செயலாளர் புன்முறுவல் பூத்து நிற்கின்ற திரு பழனிவேலு அவர்களை நான் வணங்குகின்றேன். ஒரு இனி எனக்கு வசனத்தில் எந்த வேலையும் இல்லை, எனக்கு வசனத்தில் எந்த வேலையும் இல்லை, நான் கவிதையில ஈடுபடுகிறேன். இதை சொன்னது யார் தெரியுமா? மகாகவி பாரதி. காரணம், அவர் யாரை பார்த்து சொன்னார்னா வாராவை பார்த்து சொன்னார். காரணம், வசனத்திலே ஒரு புதிய உத்தியை கொண்டு வந்தார் வாரா. அதே போல தன்னுடைய நூல்களிலே வசனத்திலே புதிய உத்தியை கொண்டு வந்தவர் திரு பேக்கி பிரபாகரன் அவர்கள். அவருடைய செயல் பணிகளை பாராட்டுகின்றோம். சில நாட்களுக்கு முன்பு மிகச்சிறந்த ஒரு கண்ணதாசனை பற்றி அருமையான ஒரு நிகழ்ச்சி திரு தாயன்பன் அவர்கள் வழங்கினார். அந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக அமைந்தது திரு காவிரி மைந்தன் அவர்களுடைய அருமையான தொகுப்பு. இங்கு தொகுப்பாளராக உள்ளவரை நான் வணங்கி வருகின்றேன். இந்த அரங்கத்தில் என்னோடு பேச வந்துள்ள மிக அருமையான மிக சிறந்த நண்பர். இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம், அதாவது என்னன்னா, எனக்கு எத்தனை கொடி எழுதுங்க, எத்தனை கொடி வேணும், தேவையில்லை நமக்கு. தேவை அதாவது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, அந்த கொடி தானே தேவை. அந்த கொடியை வடிவமைத்தது யாருன்னா மருதகாசி. அவருடைய மகன் அவர்கள் வந்திருக்கார், அவரை நான் வணங்கி வருகின்றேன். இந்த விழாவிலே மிகச்சிறந்த முறையிலே விருதுகளை பெறுகின்ற அதாவது சற்றேறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மேடையில் நான் சந்திக்கின்றேன். எங்களுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர், படைப்பாளர், வணிக வரி ஆணையர் திரு ராமதாஸ் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கார். அவரை நான் வணங்குகின்றேன். தன்னுடைய தமிழை தான் மட்டுமல்லாமல் இந்த உலகத்திற்கே நான் இளைஞர்களை முத்தாய்ப்பாக வளர்க்கின்றேன் என்று இதுவரை நூற்று முப்பத்து முப்பது விருதுகள் பெற்று இன்று நூற்று முப்பத்தி ஓராவது விருது பெற வந்துள்ள முனைவர் பேராசிரியர் உலகநாயகி பழனி அவர்களை நான் வணங்குகின்றேன். ஒரு மிகச்சிறந்த படைப்பாளர், பன்னெடும் காலம் பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே அத்தனை தமிழை கோர்த்து கோர்த்து மாலைகளாக தொடுத்து மகிழ்ந்த பேராசிரியர் கஸ்தூரி ராஜா அவர்களை வணங்குகின்றேன். ஒரு துடிப்பான கற்கண்டும் சொற்கண்டும் நெற்கட்டாக நிமிர்ந்து நிமிர்ந்து வருகின்ற அயராது உழைக்கின்ற எங்கள் அன்புக்குரிய அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய செயலாளர் இதய கீதம் ராமானுஜம் அவர்களை வணங்குகின்றேன். இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பதிவுகள் தொடர்ந்து வரும். அதை படித்து படித்து மகிழ்வேன். அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தாந்தமாக இருக்கும். அதுதான் மணிமேகலை சித்தார் அவர்களை நான் வணங்கி வருகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே வெகு சிறப்பாக முன்வரிசையில் அமர்ந்துள்ளவர்களுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையை என்னிடம் திரு தலைவர் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். மிகச்சிறந்த பாடலை வழங்கிய திருமதி மீனாட்சி அவர்கள், எங்கள் அன்புக்குரிய புகழேந்தி அவர்கள், திரு ஆவுடையப்பன் அவர்கள், எங்கள் அன்புக்குரிய மணிவாசகர் பதிப்பகம் குருமூர்த்தி அவர்கள், வசீகரன் அவர்கள், ராஜ் தொலைக்காட்சி உலகெங்கும் பறைசாற்றுகின்ற மிகச்சிறந்த நிகழ்ச்சிகளை வழங்குகின்ற எங்கள் அன்புக்குரிய இனிய நண்பர் திரு ரவீந்திரன் அவர்கள், சமீபத்தில் தன்னுடைய மிகச்சிறந்த பிறந்த நாளை கொண்டாடி பலருக்கு விருது வழங்கிய யுவராஜ் அமிர்தன் அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை பேருடைய முகங்களில் புன்னகை தோன்றுகிறது என்றால் ஸ்மைல் பிளீஸ் கலைமாமணி யோகா அவர்கள், அமுதா பாலகிருஷ்ணன், அதே போல சிந்தை வாசன், ஒவ்வொருவருடைய பேரை நான் சொன்னதாக தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியில நாம அவர் அழகா சொன்னார். அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொன்னார். திருக்குறள்ல நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவு உலகு, முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது குறள். இந்த குறளுக்கான காரணம் என்ன என்று எங்கள் அன்புக்குரிய பேராசிரியர் திரு ராமகுருநாதன் அவர்களிடம் கேட்டேன். ராமகுருநாதன் ஐயாவுடைய புத்தகங்களை படித்தவன் என்கின்ற ஒரு உணர்வு பூர்வமாக இந்த இடத்தில் அவரை நான் வணங்கி இதை சொல்கின்றேன். நிலையாமை என்ற அதிகாரத்திலே நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை அப்படின்ற எண்ணும் பெருமை உடைத்த உலகு அப்படின்னா ஒருத்தர் இல்லை, நிலையாமை, உலகம் நிலையாமை, அவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில இப்ப நீங்க வந்து மாமணி அவர்கள் இல்லை, ஆனால் அந்த முகம் இதழை அழகாக நடத்துகிறார் இளமாறன். அவர் வந்து இல்லை அப்படின்னுச்சு. அப்ப நிலையாமை என்பது அந்த நிலைமை நிலையாமை என்ற தத்துவத்தை அதோடு நின்று விடுகிறோமா? அவர்களை மறந்து விடுகிறோமா? பட்டுக்கோட்டையை மறந்து விடுகிறோமா? மருதகாசியை மறந்து விடுகிறோமா? இப்படிப்பட்ட கேள்வியை முன்வைக்கும் போது இல்லை, வள்ளுவன் நிலையாமை என்று சொன்னாலும் இது நிலைப்புத்தன்மை என்று அப்படிப்பட்ட விழாவைத்தான் நாம் எடுக்கின்றோம். அவர்களை நினைத்துத்தான் எடுக்கின்றோம். அந்த கவிஞன் என்ன சொன்னான் என்கின்ற இன்றைய நேரத்தில் அந்த கவிஞனை பற்றித்தான் நாம் அதிகமாக பேச வேண்டும். எப்படி எந்த பேதமும் இல்லாமல் காற்றானது ஒவ்வொரு மூச்சு குழாய்க்குள்ளும் செல்கிறதோ அதுபோல அவனுடைய கவிதை சென்றது அந்த நாளிலே. அது மட்டுமா, நீங்கள் பட்டுக்கோட்டையுடைய சரித்திரத்தை படித்து பார்த்தீர்கள் என்றால் எந்த இடத்திலும் அவன் திருத்தி எழுதியதில்லை, அவன் எழுதிய கவிதைகள் திரும்பி வந்ததில்லை. இது பட்டுக்கோட்டையரோட சிறப்பு. அதாவது திருப்பி அனுப்ப மாட்டாங்க, திருத்தியும் அந்த மாதிரி அனுப்ப வேண்டிய தேவையே இல்லை. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பாட்டுக்கான ஒரு என்ன, அதாவது தரம், பாட்டின் தரம் எப்படி இருக்க வேண்டும், இதை பட்டுக்கோட்டையிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். பாட்டின் தரம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது பண்பாட்டின் தரமாக இருக்க வேண்டும். பண்பாட்டின் தரம் தான் பாட்டின் தரம் என்று சொன்னவன் இரண்டாம் வகுப்பு வரை தானே படித்தான். ஆனால் அவன் கவிதையிலே பல்கலைக்கழகம். இரண்டாம் வகுப்பு படித்தவன் கவிதையிலே பல்கலைக்கழகம். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த காலத்தில் அவன் வயல்வெளிகளை சென்ற போது அந்த நெற்கட்டுகளோடு சேர்ந்து தன்னுடைய சொற்கட்டுகளையும் சுவையாக கொடுத்தவன் அவன். நீங்கள் கழனியிலே விதை ஊன்றுகிறீர்கள் என்றால் உங்கள் மனங்களிலே காதுகளிலே கவிதை ஊன்றுங்கள் என்று சொன்னவன் அவன். எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தான்? பதிமூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே பிறந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அன்று இந்த உலகத்தில் இருந்து மறைந்தான். நான் அடுத்த மாதம் பிறந்தேன். அந்த அன்பே ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பது எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக தெரிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, அரசலங்குமரி, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா. இந்த பாட்டில் என்னங்க பெருமை? இந்த பாட்டில் என்ன பெருமை? வரிசை அடிக்க பார்க்கலாமா? சரி, வேப்ப மர உச்சியில் நின்னுன்னு ஒரு அதிர்வு போடுவாங்க, அது பெருமையா? இல்லையே, இல்லையே. அப்புறம் சரி, அடுத்தது என்ன? பயலே சின்ன பயலே. அந்த சின்ன அப்படின்னா பையனேன்னு சொல்லாம பயலேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டார், அது பெருமையா? இல்லை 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 இல்லை. அப்புறம் இசை, அழகாக நம்முடைய காதுல வந்து சேர்ற மாதிரி ரொம்ப நிற்கிற மாதிரி இசை. இன்னைக்கும் பல ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கேட்குறோம் இல்லையா இசையா? ஆ இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. அப்ப தனியொருவன், அந்த தனியுடைமை, தனியுடைமை பற்றி அந்த பாடல்ல வருது இல்லையா? அப்ப தனியுடைமை இல்லை இல்லை இல்லை. அப்போ மனிதனாக வாழ வேண்டும், மனதில் வையடா. மனுஷன்ட்டு தான் சொன்னாரு. இதுல என்ன பெருமை? இந்த அஞ்சையும் நான் அப்படியே வந்து நடுவர் மாதிரி விளக்கிடலாம். சரி, பெருமை உண்டு, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அப்ப என்ன பெருமை? அவன் அந்த அந்த செங்கப்படாங்காடு அந்த ஊர்ல ஒரு ஏரி கரையில உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல வேப்ப மர நிழல்ல இருக்காரு. அப்ப வேப்ப மரத்தோடு அவர் இருக்காரு. அவர் பாடல் வரிகள்ல எந்த வேப்பம் நிழல் எப்படிங்க வருது கேட்கலாமா? எப்படி வருது? அந்த பாட்டை பாருங்க. அது வேப்ப மரம், வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே ஒட்டி அப்படியே எழுதுறான் பாருங்க, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க வேப்பம் கொழுந்து.
அந்த வேப்ப மரத்தோடு ஒட்டி வருது கொழுந்து என்கின்ற வார்த்தை. அது மட்டுமா, நீங்க வேப்ப மரத்தின் கீழே போய் நின்னீங்கன்னா நிறைய பழங்கள் கீழே விழும். ஆனா சிலது அழகா சாப்பிடுவோம். என் கிராமத்துல, சிறுதாம்பூர் என்ற கிராமம், தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக தினமும் காலையிலே தேசிய கொடியேற்றி தமிழ்தாய் வாழ்த்து பாடி தேசிய கீதம் இசைக்கின்ற கொடி வணக்கம் செய்கின்ற ஒரே கிராமம். அந்த கிராமத்துல நாங்க வேப்பம் பழத்தை எடுத்து சுவைப்போம், நல்லா இருக்குங்க. சரி, அதிலே சிலது நல்லா இல்லையே ஏன் கேட்போம். அப்போ என்னன்னா, அந்த பழம் வெம்பி போச்சு. நீ சிறு வயதுல வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக அப்புறம் என்ன பண்ண, நீ வெம்பி விடாதே. சின்ன வயசுல எங்க வெம்பி போற? அப்ப பாருங்க, இந்த வேப்ப மரத்தை வைத்து அந்த வேப்பம் கொழுந்து, அந்த வேப்பம் பழம் என்பது பழமாக இல்லை, இடையிலே அது போயிடுது, வெம்பி விடாதேன்னு எழுதுறாருன்னா எவ்வளவு பெரிய ஞானஸ்தங்க, எவ்வளவு பெரிய இந்த பாட்டை நம்ம உணர்ந்து பார்க்கணும். அந்த கவி உள்ளம் என்ன என்பதை நம்ம தெரிந்து பார்த்தால், பாரதியார் சொல்லுவார் தன்னுடைய வசன கவிதையில, அணிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவிநயம் காண்கிறார்.
ஒரு ஃபோட்டோ எடுங்க. கன்னத்தில் கை வச்சு சூப்பராக இருக்கும். அந்த நாலு பேர் மாத்திரம் எடுங்க.
எத்தனை கவிதைகளை படிக்கிறீர்கள், ஆனால் அந்த கவிதையினுடைய நயத்தை உணர்ந்தீர்களா?
சீக்கிரம் எடுங்க, சீக்கிரம் டைம் இருக்கு.
அணிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவிநயம் காண்கிறார் என்று மகாகவி பாரதி சொல்வது போல, இந்த திரைப்பட பாடத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடலில் இருக்கிற கவிநயத்தை நாம் சுட்டி காட்டுகின்ற போது எப்படி எழுதியிருக்கிறார்னு தெரியும் போது என்ன சிறப்பு பாருங்க.
எஸ் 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 சீக்கிரம் எடுங்க. நாலு பேர் மட்டும்.
அந்த கவிநயம் என்பது அதோட போலங்க.
ஆ
அடுத்தது நம்ம பார்க்கிறோம், வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக, அந்த வேடிக்கைன்ற வார்த்தையே வருது.
ஃபோட்டோ தான் வரும்.
அப்படியே முன்ன போங்க, வேலையற்ற என்ன பண்ணுவான், வேடிக்கை பார்ப்பான். அப்ப வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறார் பார்த்தீங்களா? அது மட்டுமா? அடுத்த சிறப்பு. அடுத்தது இன்னொன்று, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. அந்த ஒரு பையனுக்கு சொல்ற அறிவுரை எம்ஜிஆர் மூலமா, பழைய பொய்யடா அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே புதிய பொய் வேண்டாம், புதிய பொய் வேண்டாம். அவர் போட்டுக்கலாம்ல, மீட்டர் வருங்க, புதிய பொய்யடான்னா மீட்டர் வரும். ஆனால் பழைய பொய்யடா, அவர் மீட்டர் எழுதுனதில்லை, அதையும் சொல்றேன். அதனால தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. அந்த பொய்கள் என்பது அந்த நிமிடத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து மறைந்து விட வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அருமையான. அது மட்டுமா? அதுக்கு அடுத்து சொல்றாரு, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா. என்னங்க அது, உலகத்தை தானே வளர்ந்து வர்றாரு. ஆனா இவருக்கு சிறுவனுக்கு என்ன சொல்றாருன்னா, இரண்டுக்கும் பொருத்தி பாருங்கள், அதுதான் கவிநயம். வளர்ந்து வரும் உலகத்துக்கு வளர்ந்து வரும் சிறுவன் உனக்கு, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா. உலகத்துக்கும் சரி சிறுவனுக்கும் சரி. அப்புறம் அது மட்டுமா, முதல்ல ஆரம்பத்தில் சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேட்டா நான் சொல்ல போற வார்த்தை எல்லாம். இப்ப நாம சொன்ன இல்லையா வார்த்தைகள், அந்த கொழுந்து, அதுக்கு அடுத்தது நம்ம வெம்பி போனது, அப்புறம் வந்து நம்ம அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கிறோம் இல்லையா? பழைய பொய். அப்ப சொல்லி போற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாடலான்னு முதலே முத்தாய்ப்பா அந்த பாடலுடைய பல்லவியில வச்சுட்டார் இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு திருடாதே படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்திருக்கு. அதுலயும் அவர் சொல்ற அந்த வார்த்தைகள்ல சிந்தித்து பார்த்து செய்கை மார்த்து சிறுசா இருக்கையில் தவறு சிறுசா இருக்கையில் ரெண்டுக்கும் பொருந்தும். அந்த தவறுக்கும் பொருந்தும், பையனுக்கும் பொருந்தும் இல்லையா? என்ன அழகான சிந்தித்து பார்த்து செய்கையை மார்த்து சிறு சிறுசா இருக்கையில். இந்த மனிதன் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் மட்டும் வாழ்ந்தார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பணிகள் அவர் இருந்திருக்கார். அவருடைய வாழ்க்கையில பதினேழு நிலைகள் இருந்திருக்காருங்க. அதுதான் ரொம்ப அதிசயமானது. ஒரு விவசாயியா இருந்திருக்காரு, மாடு மேய்ப்பவனா இருந்திருக்காரு, மாடு விற்ப விற்பனையாளராக இருந்திருக்காரு, இட்லி விற்பனையாளராக இருந்திருக்காரு, மீன் விற்பனையாளராக இருந்திருக்காரு, நண்டு விற்பனையாளராக இருந்திருக்காரு, உழைப்பாளியாக உப்பளத்தில் இருக்காரு, உழைப்பாளியாக ஒரு இன்ஜின் டிரைவராக இருந்திருக்காரு, உழைப்பாளியாக ஒரு தண்ணீர் வண்டியில டிரைவராக இருந்திருக்காரு, ஒரு அரசியல்வாதியாக இருந்திருக்காரு, ஒரு பாடகராக இருந்திருக்காரு, ஒரு கவிஞராக இருந்திருக்காரு, ஒரு நடன ஆசிரியராக இருந்திருக்காரு, நாடக நடிகராக இருந்திருக்காரு. பதினேழு விதமாக இருந்திருக்காரு. எப்படிங்க அது எப்படிங்க அது இன்னைக்கு நம்ம ஒரு வேலை செய்யறதுக்கு யோசிக்கிறோம். எல்லாம் என்னங்க, இன்னைக்கு வந்து யூடியூப் டெஸ்ட் டியூப்ல பிறந்து யூடியூப்ல பார்த்து டயர் டியூப்ல உருண்டு வாழ்க்கை போறதுனால எல்லாமே டியூப் லைட்டா இருக்காங்க. காரணம், அப்படிப்பட்ட நிலைகளில் நாம் வாழ்கின்றது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து வரணும் அப்படின்னா பாரதியாருடைய வரிகள் கூட எல்லாருமே நம்ம அழகா சொல்லுவோம். அந்த பாட்டு திறத்தாலே வையத்தினை பாலித்திட வேண்டும். அதனால பாலித்திட, இந்த பாலித்திடன்ற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? உங்களுக்கு எல்லாரும் தெரியும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். பராசக்தியை தான் கூப்பிடுறாரு. அப்ப பராசக்தியை கூப்பிடுறவர் அந்த இடத்துல பாலித்திட வார்த்தை கடைசியில் எப்படி முடிக்கிறார்னா, ஆங்கிலம் வேர்ட்ஸ்வர்த் கவிதையில இருந்து எல்லா இடத்தையும் பாருங்க, இவற்றை நாம் காப்பி அடிச்சிருப்பாங்க, அது வேற. அந்த முடிக்கும் போது சொல்லுங்க, ஒரு ஹிண்ட் கொடுங்க. அந்த கவிதைகளை பார்த்தீர்கள் என்றால் பாலித்திட என்பதற்கான ஒரு மிகப்பெரிய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாலிதிசிஸ்ட், அதாவது பாலிதிசிஸ்டிக் அப்படின்றது முழு. பாலிதிசிஸ்டிக் என்றதற்கு தமிழ் வார்த்தை என்னன்னா பழைய பல தெய்வங்கள் வழிபாடு, பல தெய்வங்கள் வழிபாடு. இதுதான் ரிசர்ச். அதாவது அந்த காலத்துல வந்து அவர் வந்து காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொன்னவர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்தது பாலிதிசிஸ்டிக்கா எல்லா தெய்வங்களையும், அனைத்து தெய்வங்களும், இயேசுவாகட்டும், அல்லாவாகட்டும், முருகனாகட்டும், ராமனாகட்டும், அனைத்து தெய்வங்களும் நமக்கு காணி நிலம் தர வேண்டும். அதுதானே.